ஒரு சில படத்தெல்லாம் ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கதை ஆரம்பிக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரீல்லேருந்தே கதை இருக்குது. ஹீரோன்ஸ் நான் சொல்கிறத விட Ritika Singh தான் ஹீரோ, ஃபஸ்ட் ஹீரோன்னு சொல்லணும். ரெண்டாவது யாருன்னு ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் இந்த படத்தில். வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு வந்து இந்த படத்தில் வாசு சார் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா என்னுடைய தலைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு நிறைய படம் இயக்குன டைரக்டரில் பி வாசு சாரும் ஒன்று. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ரேம் வைக்கிற வரைக்கும் ரொம்ப பயமாக இருந்தது, பெரிய டைரக்டராச்சு எப்படி இருப்பார்னு. உள்ளே வந்த அப்புறம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தார். இன்னும் நிறைய படம் அவர் கூட பண்ணணுன்னு ஆசையாக இருக்குது. ஒரு மகனை எப்படி பார்த்துக்கணுமோ, எப்படி ஷார்ட் வைக்கணுமோ, எப்படி எடுக்கணுமோ, அந்த மாதிரி Shakthi க்கு எப்படிலாம் அவர் ரசித்து பண்ணாரோ அதை விட அதிகமாக பண்ணியிருக்காரு. வாசு சாருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய ப்ரொடியூசர் படம் எடுத்துகிட்டு இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா ஓடி போயிடுவாங்கன்ற பயத்தில் இருக்கும்போது கடைசி வரைக்கும் இருந்து நல்ல பப்ளிசிட்டி பண்ணி ரொம்ப செலவு பண்ணியிருக்காரு, அமைதியாக இருக்கார். அந்த ப்ரொடியூசருக்காகவே இந்த படம் பெருசாக ஒன்றுன்னு நான் வணங்குற ராகவேந்திர சாமி வேண்டிக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோன்ஸ் நான் சொல்கிறத விட Ritika Singh தான் ஹீரோ, ஃபஸ்ட் ஹீரோன்னு சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் நீங்கள் படம் ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா கேரக்டர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஒவ்வொரு ஷாட்டும் பார்த்தீங்கன்னா வாசு சார் வந்து நாங்கள்லாம் கூட ஈஸியாக நடிச்சிட்டு போயிடலாம். அவங்க வைக்கிற ஒரு ஒரு ஃப்ரேமும் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் அந்த ஷாட் ஓகே ஆகும். ஸோ Ritika Singh தான் ஃபஸ்ட் ஹீரோ இந்த படத்தில். அவங்களுடைய தெலுங்கு படமும் இப்போது வெங்கடேஷ் பாபு கூட நடித்த தெலுங்கு படம் சூப்பர் ஹிட்டாக இருக்குது. வாழ்த்துக்கள் ரித்திகா. அப்புறம் Shakthi தம்பி ரெண்டாவது யாருன்னு ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா வடிவேல் சார் இந்த படத்தில். அவருக்கு வந்து இந்த படம் மிகப்பெரிய ரீஎன்ட்ரியாக இருக்கும். அவர் தான் ரெண்டாவது ஹீரோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு காமெடி. ஏன்னா அவருடைய ரசிகன் நான். இந்த படத்தில் நான் பார்த்ததில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரை பார்த்து நான் ரசிச்சிருக்கேன். ஸோ வடிவேல் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பானுபிரியா மேடம், நான் உங்களுடைய ரசிகன். டான்ஸில் அவங்க கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ராதா ரவி அண்ணன் ஃபஸ்ட் டைம் தான் படம் பண்ணுறோம். ஃபஸ்ட் டேலேருந்து இப்போ முடிகிற வரைக்கும் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது தனியாளாக யாருமே இல்லாமல் எந்த ஒரு துணையும் இல்லாமல் வந்தோம். ராதாரவி அண்ணன் சொன்னார், நிறைய கண்ணு பட்டிருக்கேன் நான் பார்த்துக்கன்னு. உங்களை மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் அந்த கண்ணு படுறதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஒரு பெரிய பெரிய ஆசீர்வாதம்லாம் எனக்கு இருக்குது. ஸோ ராதாராஜ் அவருடைய ஆசீர்வாதம், நீங்கள் மனசார வாழ்த்து வந்ததெல்லாம் ரொம்ப நன்றி சார். அப்புறம் இந்த படத்தில் Shakthi தம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு பஸ்ஸில் ஒரு சாங் பாடுவார். அந்த சாங் பாடும்போது ரொம்ப நல்ல டேலண்ட் இருக்குது, ஏன் இந்த தம்பிலாம் இன்னும் பெரிய அளவில் ஹிட் ஆகலை அப்படின்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த படம் பார்க்கும்போது கன்னடத்துலேயே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஆனால் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா நான் நின்றுட்டுருப்பேன், அவர் அழுதுட்டு வந்து காலில் விழுவார். அந்த விழுற சீன்லாம் எனக்கே வந்து கண்ணு கலங்கிடுச்சு. பிரமாதமான நடிகர். இந்த படத்தில் மூணாவது ஹீரோன்னு சொன்னால் அவர் தான் சொல்லணும். நான் ஃபோர்த் ஹீரோ தான் அந்த படத்தில். ஏன்னா கதை ரொம்ப, ஒரு சில படத்தெல்லாம் ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கதை ஆரம்பிக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரீல்லேருந்தே கதை இருக்குது. ஸோ வாஸ் சார் அவ்வளோ கஷ்டப்பட்டு கன்னடத்தில் இட்டு கொடுத்தாரு. இப்போ தமிழ்லையும் பண்ணிகிட்ருக்காரு. என்னுடைய ஆர்ட் டைரக்டருக்கு என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். அதேமாதிரி டான்ஸ் மாஸ்டர் சிவாவுக்கு என்னுடைய thanks, fight மாஸ்டருக்கு என்னுடைய நன்றி. இவ்வளோ கருப்பாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் இவ்வளோ அழகாக காமிச்ச என்னுடைய கேமராமேன் சர்வேஸ் முராரி. இந்த படம் இல்லை, நெக்ஸ்ட் படம் கூட அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அடுத்த படம் கூட அவர் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. காஞ்சனா படம் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ஒரு ஹீரோவாக இருந்தது. இந்த படத்துலையும் அப்படி தான் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவர் கூப்பிட்டு உட்கார வைக்கிறது தான் கஷ்டம். ரவி சார் இருக்கிறதால ஈஸியாக கூப்பிட்டு உட்கார வச்சிடறாரு அவரை. ரவி சார் மட்டும் இல்லைன்னா தமனை கிரிக்கெட் கிரவுண்ட்லேருந்து எடுத்துன்னு வந்து எங்களால் இங்கே உட்கார வைக்க முடியாது. So Thaman, thanks Thaman. So மேடையில் இருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.